மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை உலக தமிழ்ச் சங்கத்தில் ஆகோள் வாசகர் வட்டம் சார்பில் ஆகோள் புதினங்களை திறனாய்வு செய்யும் பெருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கபிலன் வைரமுத்து எழுதிய ஆகோள், மாக்கியவெல்லி காவியம், நித்திலன் வாக்குமூலம் ஆகிய மூன்று நூல்கள் வெளியிடப்பட்டன. முனைவர் கு ஞானசம்பந்தம் மற்றும் முனைவர் ஔவை அருள் ஆகியோர் நூல்களை திறனாய்வு செய்து உரையாற்றினார்கள். நூல்களின் பதிப்பாளர் மு வேடியப்பன் பதிப்புரை ஆற்றினார். நூலாசிரியர் கபிலன் வைரமுத்து ஏற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சிகளை மு தமிழ்ச்செல்வி தொகுத்து வழங்கினார். விழா ஏற்பாடுகளை மு ராஜபாண்டியன் சிறப்பாக செய்திருந்தார். விழாவில் மதுரை மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட செயலாளர் அழகேசன், வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்த பொன்னையன் மற்றும் ஏராளமான அறிஞர் பெருமக்கள், கல்வியாளர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
இயக்குநராகவும் உலகத் தமிழ்ச் சங்கத்தினுடைய தனி அலுவலருமாக இருந்த அண்ணல் முனைவர் பசும்பொன் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, உங்களை எல்லோரையும் இன்றைய மாலை பொழுதில் எங்களுடைய உலகத் தமிழ்ச் சங்க வளாகத்தில் கண்டும் பேசுவதிலும் நான் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் உளமாற நெகிழ்ந்தேன். மெட்டூரியினுடைய குரல் வளத்தை கேட்டு இதுதான் மூன்றாம் தலைமுறை, எவ்வளவு அழகாக எல்லாம் சொல்லி தன்னுடைய தந்தையாரை குறித்து நிறைவாக எக்குறையும் இன்றி மிக நிறைவாக மெட்டூரி சொன்னதை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
நோபல் பரிசு பெற்ற வெங்கட்ராமன் அவர்களுடைய பேரில் வரக்கூடிய ராமனை தன்னுடைய மகனோட பேரோட சேர்த்து வச்சிருக்கிறாராம். கேட்க கேட்க ஆச்சரியமா இருக்குது. அது அதுபோன்று இன்றைக்கு ஐயா அவர்கள் இந்த நூல் முழுமையையும் படித்து ஆராய்ந்து தக்க இடங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நூலினை மிகச் சிறப்பாக நமக்கெல்லாம் வழங்கியிருக்கக்கூடிய நல்ல நூல்களை தருகின்ற பதிப்பகம் டிஸ்கவரி பதிப்பகத்தினுடைய பொறுப்பாளர் நிர்வாகி வேண்டியப்பன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டிலே நிலாக்காலம் முழுவதும் விழாக்காலம் தான் நமக்கு தெரியும், சித்திரை தொடங்கி பங்குனி வரையிலே. அதுபோல இன்றைக்கு ஒரு விழாக்காலம், அது என்ன என்றால் ஆகோள் பெருவிழா என்கின்ற இந்த நூல் வெளியீட்டு நாள் தான். ஐயா அவர்கள் அருமையாக சொன்னார்கள். தன்னுடைய வார்த்தையில சொல்லும் போது ஆகோள் என்கின்ற அந்த சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு. ஏன்னா நம்ம நான் ஆங்கில படம் பார்க்க போறவங்கள நான் சில பேர் பார்த்துருக்கேன், வெளியே வந்து பேரை வாசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா என்ன படம் பார்க்கணும்னு சொல்ல தெரியாது. அதனால என்ன புத்தகம் வாங்கியிருக்கா, அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அந்த காலத்துல ஒரு அரசன் இன்னொரு அரசன் மேல படையெடுக்கிறதா இருந்தா உடனே போய் படையெடுத்துட மாட்டாங்க. ஊருக்கு வெளியில தான் பசுக்கள் மற்றவையெல்லாம் இருக்கும். பாருங்க, எவ்வளவு நாகரிகமான தமிழன் பாருங்க. இன்னைக்கு ஊருக்குள்ள தெரியுது பசு மாடெல்லாம், அது வேற விஷயம். அன்னைக்கு ஊருக்குள்ள வரக்கூடாது, பசு வெளியில இருக்கும், பால் தயிர் மோர் விற்பவர்கள் உள்ள போவாங்க. அதனாலதான் சிலப்பதிகாரத்துல இடைக்குல மாந்தருக்கு அடைக்கலம் தந்தேன்னு அவர் சொல்றாருன்னு சொன்னா இளங்கோவடிகள், அவங்க ஊருக்கு வெளியில இருந்து தான் உள்ள போறாங்க. இங்கே இந்த அருமையான அந்த செய்தியை சொல்றப்ப எங்கிருந்து எடுத்து சொன்னார் பாருங்க. நம்ம வழக்கமா ஒன்று சொல்லுவோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்தகுடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான இலக்கியத்திலிருந்து எடுத்து இந்த ஆகோள் என்கின்ற இந்த செய்தி இருக்கிறது என்பதை ஐயா அருள் அவர்கள் சொன்னார்கள்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.